அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருன்னு தெரியல. என்ன ஹாலாத், சும்மா இருக்கிறீங்களா? நம்மளோட சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஷா Allah. நம்மளோட இஸ்லாமிக் தாவா சேனல் யாராக இருந்தாலும் அது சம்பந்தமாக விரும்பியாக்கள் இன்ஷா Allah சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நம்மளோட இன்ஷா Allah நாளைக்கு வந்து ஜும்மாவுடைய நேரலை இருக்குது, பார்த்து கொள்ளலாம் வீட்டில் இருந்து. அதாவது பெண்களாக இருந்தால், தாய்மார்கள் சகோதரிகளாக இருந்தால் வீட்டிலிருந்து ஜும்மா ஹுத்துபா நேரலை இன்ஷா Allah நாளைக்கு இடம்பெறும். விசேட Bayan நீங்க பார்த்து கொள்ளலாம். புதியவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க இன்ஷா Allah. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், வழமையாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்மளோட ஓட்டமாவடி மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாயில், இலங்கை ஓட்டமாவடி மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாயிலிருந்து நேரலையாக நம்ம வந்து ஹுத்துபா வந்து நேரலையாக ஒளிபரப்புவோம். அப்போ அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம் இன்ஷா Allah. நாளைக்கும் அதில் ஷெடியூல் போட்டிருப்பேன், அதை கீழே வைத்துட்டு கொமெண்ட் பண்ணிட்டு லைக் ஒன்று போட்டு போங்க இன்ஷா Allah. சந்தோஷமா இருக்கும். அப்படி எல்லாரும் சும்மா இருக்கிறீங்கண்ணே, எல்லாரும் பேசுங்க, கொமெண்ட்ல சொன்னா தான் தெரியும். மிக நீண்ட நாளை பிறகு, அதாவது ஒரு தனி லைவாக இடைக்கிடைக்க வந்து ஜும்மா நேரலையை தொடர்ந்து நாம வந்து உங்களோட சலான் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஃப்ரீ டைம் ஒன்று கிடைச்சிச்சு. உங்களோட இன்ஷா Allah ஒரு 7 மணி மட்டும் என்னுடைய சொந்தங்களோட இந்த ஒரு 20 நிமிஷம் அப்படி கழிப்போம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்துல தான் இந்த லைவுக்கு வந்திருக்கிறேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க இன்ஷா Allah. நம்மளோட சேனல்ல இடம்பெற நேரலையாக இருக்கட்டும், அதாவது நாம ஜனாசா சம்பந்தமான நேரலை இங்க ஓட்டமாவடி மொஹிதீன் ஜும்மா பள்ளி என்ற வகையில், அது ஜும்மா பள்ளி என்ற வகையில ஊர்ல பெரிய ஒரு பள்ளி, அந்த வகையில இங்க நிறைய ஜனாசாக்கள் வரும். ஜனாசாக்கள் வருகிற பொழுதெல்லாம் ஒரு இரு ஜனாசாக்கள் மிஸ் பண்ணினாலும் ஏனைய ஜனாசாக்கள் பெரும்பாலாக ஒரு இஷா தொழுகையை தொடர்ந்து இடம்பெற ஜனாசாக்களை வந்து உங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பேன். ஏனென்றா எல்லாருக்கும் மௌத்துடைய சிந்தனைகள், பாவங்கள்ல இருந்து தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல யாருக்கு எப்ப டேர்னிங் பாயிண்ட் அமையுமென்று தெரியாதானே, அதனால அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பேன். எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதாவது புதிய ஆட்களா இருந்தா பார்க்க வாய்ப்பு இல்லை. என்னுடைய வளமையாக பார்க்கின்ற ஒரு சிலர் இருக்கிறாங்க, நம்மளோட சந்தோஷமான முறையில கொமன்ல எல்லாம் நல்ல மாதிரி கொமன் எல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதுல நிறைய சகோதரிகள், தாய்மார்கள், சகோதரர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும் நம்மட லைவ் பார்க்குறப்ப என்னென்ன நிகழ்ச்சி நிரல்கள் நம்மளோட லைவ்ல போகும் அப்படின்ட்டு. அதுகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். நாங்க எங்களுக்கு இருக்கிற அதாவது குறைந்த தொழில்நுட்ப உதவியோட மொபைல் இருக்கட்டும், அதே போல மற்ற மற்ற விஷயங்கள் உங்களோட சவுண்ட் இருக்கட்டும், எங்களால முடியுமான வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு நார்மல் கேட்டகரிக்குள்ள உங்களுக்கு தந்துட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு தான் தற்போதைக்கு நம்மளால முடியுமாக இருக்குது. அந்த வகையில உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஓரளவு கேட்டு பயன்பெறக்கூடிய வகையில தந்துட்டு இருப்பேன். மற்றது நம்மட வீடியோக்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிகள் அந்த இதுக்குள்ள பாக்குறப்ப ஹசரத் ஜாஹிர் அலீம்ட Bayan வந்து தொடர்ந்து உங்களுக்கு தருவேன். இன்ஷா Allah, Allah நாடினால் பார்ப்போம். ஏண்டா இந்த இப்படிதான் ஹசரத் வந்து இப்ப கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. எத்தனை பேர் மீட் பண்ணீங்களே தெரியல. செஞ்சி கோட்டை அந்த ஏரியா பள்ளிக்கு, சக்கீனா பள்ளி அப்படின்னு ஒரு பள்ளிக்கு வந்திருந்தார். தெரியுமே தெரியா கண்ணன் முகமதார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி சும்மா இருக்கிறீங்களா? கண்ணன் ஹாய் என்று பண்ணியிருக்கிறார் நினைக்கிறேன். அப்ப ஹசரத் வந்து வந்திருந்தார். இந்தியாவில் இருந்த சொந்தங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் அது, சொல்லிட்டு வரல. இந்தியாவில் சல்மான் பாரிஸ் அப்படிங்கிற ஒரு பிரதர் வந்து ஹசரத் எடுத்திருந்தார். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சீரா மாநாடு தொடர்பான அந்த Bayan நிகழ்ச்சிக்கு எடுத்திருந்தார். அந்த நேரம் வந்து உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கும். அவர Bayan நிகழ்ச்சிகளும் நம்மளோட சேனல்ல ஒரு தஃப்சீர் வகுப்புகள் அதுகெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. மாஷா Allah, நல்ல ஈமானிய பேச்சுகள், ஈமானிய வார்த்தைகள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் இருக்கும். அப்துல் ரஹ்மான், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் ரஹ்மான் பிரதர், என்ன ஹாலா, சும்மா இருக்கிறீங்களா? வயசு கூடயோ குறையோ தெரியாது, மன்னிச்சு கொள்ளுங்க. பொதுவாக எல்லாரையும் வந்து பிரதர் அப்படியான சகோதரன் சொல்லி விழிச்சு கொள்றேன். அப்படி இருக்குது. இன்ஷா Allah நாளைக்கு எல்லாருமே வந்து என்ன செய்யுங்கன்னு கேட்டா, நம்மளோட வளமையாக நான் உங்களுக்கு தெரியும் லைவ்ல வந்து பெரும்பாலும் நமக்கு இப்ப யூடியூப் செய்கிறார்கள் கிரியேட்டர் மாதிரி சொல்ற விஷயம் என்றால் சில விஷயம் இன்கம் அப்படி செய்வாங்க அப்படின்ட்டு. இப்ப நம்மட லைவ் பொறுத்த வரையில பெரும்பாலும் வந்து லைவ்ல எல்லாம் இன்கம் இல்லை. கிரியேட்டர்கள்ட்ட கேட்டு பாருங்க, பெரிய பெரிய ஒரு லெவல்ல எல்லாம் இன்கம் வாரது இல்லை செய்யறது. இந்த நோக்கம் வந்து லைவோட நோக்கமே வந்து என்னன்னு கேட்டா மக்கள் பலனடையணும் என்று. அதுவும் வந்து வீட்டுல பெரும்பாலும் ஹுத்பா கேட்கறதுக்குரிய ஏற்பாடுகள் பெரும்பாலும் இருக்காது. ஏண்டா ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க தானே, பெண்கள் வந்து வீட்டுல சமையலோட தொடர்பா இருப்பாங்க. அந்த டைம்ல சில நேரங்கள்ல பள்ளிகள்ல வளர்ச்சி ஹுத்துபா நடக்கும், சரியா? சில நேரம் சத்தம் கேட்காது, சில இடத்துல உள்ளது தூரமா இருக்கும் பள்ளி. நம்மளோட நோக்கம் என்னன்னு கேட்டா, ஜும்மா டைம்ல கண்டிப்பா வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் சிலர் ஏழாம் இருப்பாங்க. ராம்நாட்ல இருந்து, ஆஹா, இந்தியா ராம்நாத்னா ராமநாதபுரம், அப்படியா? அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன், மத்த நீங்க சொல்றது தெரியல. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர், என்ன மாதிரி சோமா இருக்கிறீங்க? இன்ஷா Allah தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்க, நல்ல பிரயோசனமான தகவல்கள் கிடைக்கும் இன்ஷா Allah. அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், இவங்க எல்லாருக்கும் வந்து ஏழாதாக்கள்லாம் இருப்பாங்க நிறைய பேர். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையா பிரயோசனம் நிறைய சகோதரர்கள் செய்யறாங்க. நம்மளோட சேனல் இல்ல, நிறைய பேர் வந்து ஜும்மா லைவ் வந்து ஃபேஸ்புக்ல அதெல்லாம் செய்யறது. நம்மகிட்ட ஃபேஸ்புக் இது ஒன்று இருக்குதா இல்ல சரியா நினைக்கிறேன். ஒரு 100 ஃபாலோவர்ஸ் இருந்தா லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டல, அதுல பதிவுகள் போட்டோம் அப்படின்னு காட்டல. அதுல நினைக்கிறேன் இதே பேர்ல Tube Net News Tamil அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இதுவும் இருக்குது. அதுல என்ன சொல்றது, ஃபேஸ்புக் குரூப் இருக்குது. ரெண்டு சேனலும் ஸ்டார்ட் பண்ணினா இந்த லைவை கவர் பண்ணணும் அப்படின்ட்டு, அதாவது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்துல. ஆனா எனக்கு அந்த ஃபேஸ்புக்ல வந்து அந்த ஃபாலோவர்ஸ் வந்து சரியான முறைக்குமே சக்சஸ் ஆகல. அது சக்சஸ் ஆகலைன்னா நான் இன்ட்ரெஸ்டும் காட்டல. ஏதாவது ஒரு இதுல காட்டி மக்களுக்கு பலனான தகவல்களை கொடுக்கலாம் அப்படின்னு தான் இதுல இது செஞ்சது. இது அல்ஹம்துலில்லாஹ் Allah உதவியால நிறைய சப்போர்ட்டுகளை தந்திருக்கிறீங்க. சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹ் போன மாதம் வந்து ஒரு சிறிய தொகை வந்து நமக்கு இன்கமாக கிடைச்சிச்சு. இது அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா. அதுல உங்களோட ஏஜ் 60 அப்படியா? ஹைர் இன்ஷா Allah. சரி, சகோதரர் வந்து அப்துல் ரஹ்மான் அவருடைய ஏஜ் வந்து 60ன்னு சொல்லியிருக்கிறார். நம்மளோட தகப்பனுக்கு சமன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். Allah உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யணும், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தரணும் என்ற பிரார்த்தனையில சேர்த்துக்கொள்றேன் இன்ஷா Allah. எங்களோட அப்துல் ரஹ்மான் சகோதரர் அவருக்கு, சகோதரன் சொல்றது அல்லது மூத்த மனுஷன், 60 வயசு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், Allah உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் இன்ஷா Allah. பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்களுக்கும் Allah அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வானாக. அந்த ஆமீன் சொல்லணும் அப்பான், அதை ஏற்றுக்கொள்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கும். ஹைர், அதே மாதிரி என்ன பேசி கொண்டிருந்தேன் நான், அந்த ஃபேஸ்புக் லைவ்ல வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்தோடு இருந்தது. அதுல அவ்வளவுக்கு பெருசா எனக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாதால அதுல அதாவது என்ன சொல்றது, ஃபாலோவர்ஸும் வரல, நான் அதுல போடவும் இல்லை. இதுல கண்டிப்பா வந்து நான் ஒரு விஷயத்துல ஆமீன் சொல்லிருக்கிறார். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இதுல வந்து எப்படின்னு கேட்டா, நம்மளோட Tube Net News Tamil சேனல்ல வந்து நம்ம ஜும்மா லைவை வந்து கண்டிப்பாக எங்க இருந்தாலும் Allah வோட உதவியால நம்ம எங்க போறோமோ அந்த பள்ளியிலிருந்து ஜும்மாவை வந்து நம்ம மக்களுக்கு, அதுவும் வீட்டுல இருக்கிற பாயில படுக்கையில இருக்கிற தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள் இவங்களுக்கு கிழமையில ஒரு நாளாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அதனை தொடர்ந்து வீடியோக்களும் போடப்பட்டு இப்ப Allah வோட உதவியால கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடங்கள் ஆக போகுது. இன்னும் ஒரு வருடம் ஆகல, ஒரு வருடங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு ஆதரவை அல்ஹம்துலில்லாஹ் தந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா Allah உங்களோட ஆதரவும் இதுவும் Allah வோட உதவியால இருக்கணும். இருந்தா இன்ஷா Allah தொடர்ந்தும் நம்ம வந்து நமக்கு சந்தோஷம் தானே. இப்ப நீங்க கிட்டத்தட்ட வந்து 200 சுச்சம் பேர்ட்ட வந்து போனீங்க. எங்கட அந்த ஒரு உணர்வு பூர்வமான, அதாவது ஒரு விஷயத்துக்கு என்ன சொல்ற, ரியாக்ஷன் பண்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதிர்வினை ஆற்றுறது, ஒரு செயலுக்கு வந்து எதிர்வினை ஆற்றுறது, கோபமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து நம்மட செயற்பாடுகள் பிடிச்சிருந்ததுன்னா வந்து ஒரு லைக்கை போட்டு போறது, ஒரு ஷேரை கொடுக்கறது, அப்பதான் வந்து எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். கிரியேட்டர்மார் எல்லாருக்கும் உரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு வந்து அது ஒரு விதமான ஒரு வருத்தம்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன அந்த சந்தோஷம் உண்மையான நன்மையான காரியத்தையும் தாண்டி அதுல ஒரு சந்தோஷம் ஒன்று கிடைக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணியில இருக்கும். ஹசரத் அபு அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாத்துக்கு முந்தைய காலத்துல கோவக்காரர், சரியா, உச்சம் கோவக்காரர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து போடுறதுதான் வந்தவர், சரி, அதாவது நம்மளோட பாஷையில சொல்ல போனா போடுறதுதான் வந்தவர். ஆனா அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு நடந்தது என்னன்னு தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு நடந்த சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டா, அதே கோபமும் இதுவும் வீரமும் வைராக்கியம் வந்து இதுல இருந்துச்சு. எதுல? இஸ்லாத்துக்கு எதிராக யார் ஒரு கருத்தை சொல்றாரோ அவரோட சரியான விரோதியும் கோபமும் உள்ளாலாம் மாறினார். வழங்குதா? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகிட்டாங்க. சொன்னார் என்னன்னு கேட்டா, வாள் எடுத்துட்டு யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயினன்னு சொன்னீங்கன்னா அவர் இருக்காதுன்னு சொன்னார். சரியா? அப்ப அந்த கோபம் வந்து மாறல. இஸ்லாத்துக்கு முன்னுக்கும் அதே கோபம் வீரம் இருந்துச்சு, இஸ்லாத்துக்கு பிற்பாடும் அதே கோபம் வீரம் தான் இருந்துச்சு. அதை போலதான் இந்த சில விஷயங்கள், அது ஒரு சில விஷயங்களோட ஒப்பிட்டு சொன்னாதான் மக்களுக்கு புரியும். கிரியேட்டர்மார்களுக்கு இருக்கிற ஒரு விஷயம் வந்து அது நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு காமெடி விஷயங்களை சொல்றாக்களா இருக்கலாம். எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கொமனான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, உங்களோட ஆதரவு வந்து அதுவும் அந்த அதாவது என்னது உங்களோட சப்போர்ட்டை வந்து ஒரு லைக் மூலமாக ஒரு எதிர்வினையாற்று ஒரு ரியாக்ஷன்ல தான் வந்து மக்கள் அந்த ரியாக்ஷன் பண்ணக்குள்ளதான் வந்து கிரியேட்டர்மார் வந்து உண்மையா உளமா இருந்தா சந்தோஷப்படுறாங்க. அதை போல உங்களோட லைக்குகளை இதுகளை கொடுத்தா தான். அது வந்து இன்னொரு விஷயம் ஒன்று என்னன்னு கேட்டா வந்து இப்ப நான் சமீப காலமாக இந்த யூடியூபோட தொடர்பாக முந்தி நாம இந்த மீடியா செட்டப்புக்குள்ளே வர்றதில்லை. நமக்கு ஒரு நோக்கம் ஒன்று இருந்துச்சு, மக்கள்கிட்ட வந்து Allah ரசூலை பத்தி தகவல்கள், பிழையான தகவல்கள் போகாம சரியான தகவல்கள் போகணுங்கிற ஒரு நோக்கம் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த வகையில தான் நாம மீடியாக்குள்ள வந்தோம். அடுத்து சில சமூக பிரச்சனைகள் வந்தா அது சம்பந்தமாக நாம பேசணும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரிதான், அதாவது அநீதி இழைக்கப்படுற சமூகமாக இருந்தா நம்மளோட கையில வந்து ஒரு மீடியா இருந்தா, நாம உதாரணத்துக்கு இப்ப நான் இவ்விடத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறேன்டா, ஒரு 200 பேர், 150 பேர், 100 பேர் வந்து ஒரு செய்தியை எடுத்துட்டு போறீங்க. இதுல சில விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆனதாக இருக்கலாம், அல்லது காலத்தின் இது அதாவது என்ன சொல்றது நிலைமைகள் கருதி சில விஷயங்கள் கேட்டதாக இருக்கலாம். ஆனா எதுவாக இருந்தாலும் மீடியா வழியாக கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறதுக்கு வந்து நமக்கும் ஒரு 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 ஊடகம் அப்படிங்கிற ஒரு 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 வழி இருக்குது அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த சேனலை நாம ஸ்டார்ட் பண்ணினோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் Allah வோட உதவியால இன்றைக்கு வெற்றி நடை போடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய கிரியேட்டர்மார் வந்து கொஞ்சம் தெரியும் தானே, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள குறிப்பிட்ட விஷயங்கள் அடைய முடியாம இன்றைக்கு தள்ளாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி வைக்காம அல்ஹம்துலில்லாஹ் நமக்கும் நம்மட கையில வந்து இந்த ஊடகத்தை Allah கிஃப்டாக தந்து நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் இல்லாம, இது இல்லாம சமூக ரீதியான சில விஷயங்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து Allah நமக்கு இந்த மீடியாவை தந்திருக்கிறான். உண்மையாக மிகவும் கவனமாக பாவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இன்றைய காலகட்டம் நகர்ந்துட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ அந்த வகையில நம்ம ஒரு அளவுக்கு சரி, ஒரு 100க்கு ஒரு 50% ஆவது அல்லது ஒரு 25% ஆவது நம்ம வந்து மக்களுக்கு நன்மையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிறதுலையும், அதற்கு நீங்க ஆதரவு தாரீங்க அப்படிங்கிறதுலையும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அதோட நான் சொல்லியிருந்தேன் சின்ன ஒரு அதாவது என்னது பணமும் வந்து இந்த சேனல் ஊடாக நமக்கு கிடைச்சது, போன மாசம் கிடைச்சது, அதை வந்து பகிர்ந்து கொள்ள கிடைக்கல. தெரியும் தானே, நேரம் வந்து மிக முக்கியமான நேரம். நேரத்துல வந்து நாம போனா எடுக்க இயலாது. அந்த வகையில இப்பயும் வந்து நம்ம நீண்ட காலமா போயிட்டு எல்லாம் என்னதான் இருந்தாலும் ஒரு சப்ஸ்கிரைபர்ண்டா உங்களுக்கும் நான் போடுற நிகழ்ச்சிகள்ல ஒரு ஆர்வம் இருக்கணும். அதே போல நான் அதை கைட் பண்ணி கொண்டு போற அந்த சேனல்ல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், என் மேல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு விருப்பம் அப்படி இருந்தா மட்டும்தான், Allah வோட உதவி இருந்தா மட்டும்தான் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி போவீங்க. அப்படி இல்லைன்னா வந்து அது சாத்தியம் இல்லை. எத்தனையோ சேனல்களையும் எத்தனையோ இதுகளையும் நம்ம பார்க்கிறோம். எதுலனா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும்தான் அதை கொண்டு போவோம். அந்த வகையில உங்களுக்கும் நம்மட சேனல் மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்து அல்ஹம்துலில்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க, நிறைய Bayan வீடியோக்களை ஷேர் பண்ணிருக்கிறீங்க. நாம வந்து அனலிட்டிக்ஸ் பார்த்தா தெரியும். அந்த வகையில அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளணும், அதை வந்து உங்களோடையும் பேசணும் அப்படின்னு ஒரு இந்த நேரத்தை ஒதுக்கி நான் பள்ளியில கடமை செய்கிறாள். 7:02க்கு பாங்கு, மகரிப் தொழுகை முடிஞ்சு உங்களோட கொஞ்சம் நீண்ட நாள் ஆயிட்டு நம்மளோட நேரலை போட்டு ரெண்டாவதுக்குரிய நேர காலம் கிடைக்காததால இன்றைக்கு வந்து நேரத்தை எடுத்து உங்களோட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் வந்திருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா உங்களோட செய்திகளை தான் என்னோட பேசத்தான் காணல, அதான் ஒரு கவலை அளிக்குது. ஒரு சிலர் தான் வந்து ஒரு 3 பேர் தான் வந்து சின்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஹாய் சொல்லியிருப்பார் ஒருத்தர், அவரோட வயசு சம்பந்தமா பேசியிருப்பார், அவர்கிட்ட அப்படி பேசியிருப்பாங்க. மற்றபடி வாரீங்க தான் உங்களுடைய அந்த கொமண்ட காணல் என்ன என்ன செய்தி அப்படின்றத காணல. பிலிம்ஸ் ஹெச்பி ஹாய் சொல்லியிருக்கிறார். ஜஸாக்கல்லாஹ் சகோதரர். அப்ப வந்து அதைத்தான் நான் சொல்றேன், ரியாக்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து கோபமோ தாபமோ வந்து ரியாக்ட் பண்ணுங்க. அப்படி ரியாக்ட் பண்ணினா தான் எங்களுக்கும் சந்தோஷம். அதை வந்து ஒரு லைக்கை போடுறது, ஷேர் பண்றது, அந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அப்ப கிரியேட்டர்ஸுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருக்குதானே. இப்ப இது வந்து நம்ம தாவா சேனல், சரியா? ஒரு இஸ்லாமிக் தாவா சேனல். நாம வந்து இஸ்லாமிய விஷயங்கள் சம்பந்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தாவா சேனலாக நம்ம பயணிக்கிறதால இப்ப நம்ம மட்டும் இல்லை, நிறைய இதே போல கிரியேட்டர்களுக்கு வந்து thanks நண்பர் ராணி கிரிஷ் வந்து அவர் ஹாய்னு கமெண்ட் போட்டிருக்கார். தேங்க்ஸா, ஜசாக்கல்லா ஹைர். இப்ப என்னன்னு கேட்டா, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சி நல்ல விஷயமா இருந்தா கண்டிப்பா நீங்க அதுக்கு கீழே ரியாக்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதே நேரத்துல ஷேர் பண்ணுங்க. ஏண்டா யூடியூப் அல்காரிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, சரியா? கிரியேட்டர்களுக்கு பெரும்பாலும் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்கிற சப்ஸ்கிரைபர்கள் சொந்தங்களுக்கு வந்து அது சம்பந்தமாக நீங்க பெருசா அனலைஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. இப்ப நாங்க வந்து இது சம்பந்தமாக தேடி இது என்ன நடக்குது யூடியூப்ல வந்து ஒருத்தர் இருந்து அதை செய்யறாரா அப்படின்னா அப்படி இல்லை. அது வந்து ஏஐ டெக்னாலஜி, அது வந்து அல்காரிதம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு விஷயத்த பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்க பண்ற ரியாக்ட்ல தான் வந்து அதை அனலைஸ் பண்ணி வச்சுக்கொள்ளும். சரியா? வச்சுக்கொண்டு என்ன செய்ய முடியும் கேட்டா மேலும் மேலும் வந்து மக்களுக்கு வந்து இதை புஷ் பண்ணும். புஷ் பண்ணினா தான் ஒரு நல்ல விஷயம் மத்தாக்களுக்கு ரீச் ஆகும். இதுதான் வந்து இதுல உள்ள ஒரு தியரி. அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அப்படித்தான் இருக்குது அந்த யூடியூப்ல அல்காரிதம். இதுக்கு நம்ம என்னடா ஒரு நல்ல விஷயத்தை பார்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ரியாக்ட் கூட பண்ணாம, ஒரு லைக்கை கூட பண்ணாம, ஒரு கமெண்ட பண்ணாம போனோம்னா இவர் என்னதான் வாங்கு வாங்குன்னு சொல்லி வந்து நல்ல விஷயத்தை அவர் வந்து எடுத்துட்டு வந்தாலும் கூட யூடியூப் அல்காரிதம் வந்து அதை மூளையில தான் போடும். சரியா? இதுதான் வந்து அதுக்குரிய அந்த அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத அதை வச்சுதான் கண்டுபிடிக்கும். சரியா? அதனால உங்களுக்கு நம்மளோட சேனல் இல்லை, எங்க நீங்க நல்ல விஷயம் கேட்டாலும் அந்த ஒரு பட்டன் அப்படியே தட்டிட்டு போறது, ஒரு ரியாக்ட் பண்றது. சித்திக் பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்ன ஹாலா சும்மா இருக்கிறீங்களா? ஹைர். அப்போ வந்து அதை செய்யுங்க கண்டிப்பா. சரியா? உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு நான் நினைக்கிறேன் நிறைய பேர் வந்து வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து சித்திக் பிரதர் என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து பிடிச்ச எதுவாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு போட்டிருக்காரு. ஹைர் ஹைர் இன்ஷா Allah. எங்க இருந்தே தெரியல, ஸ்ரீலங்காவா இலங்கையா? அது நம்மளோட சேனல் வந்து இலங்கை. சித்திக் நீங்க சப்ஸ்கிரைபரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஏற்கனவே சில இதுகள் வந்து வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்னை அப்படியா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் உங்க Allah உங்களோட குடும்ப வாழ்க்கையில பரக்கச் செய்வானாக அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு, அப்ப என்ன என்ன சொல்ல வரேன்னு கேட்டா ஏதோ வந்து கால வருது குமண்டா ரைட். அப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச எதுவாக இருந்தாலும் ஹைர், எதுவாக இருந்தாலும் வந்து அந்த விஷயத்துக்கு வந்து நீங்க கண்டிப்பா ரியாக்ட் பண்ணுங்க. அதே நேரத்துல வந்து அதை சப்போர்ட் பண்ற விதமாக அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரும். அதே நேரத்துல யூடியூப் அல்காரிதம் வந்து அதை புரிஞ்சு கொள்ளும். எப்படின்னு கேட்டா இது ஒரு முக்கியமான விஷயம், நிறைய மக்கள் விரும்பி பார்க்கிறாங்க, நாம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை. அப்துல் அசீஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன ஹாலா சும்மா இருக்கிறீங்களா? கனமு அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா சகோதரர்களுக்கும் வந்து Allah உடல் ஆரோக்கியத்தை, மெயினாக உடல் ஆரோக்கியத்தையும் பொருளாதார வசதியையும் Allah பூர்த்தி செய்து தருவானாக, இலகுபடுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சித்திக் சகோதரர், அதுல குறிப்பாக இதுல ஒரு விஷயத்தை கவனத்துக்கு வந்தீங்க. நான் ஏற்கனவே அப்துல் ரஹ்மான் சகோதரர்களுக்கு வந்து நாங்க திருநெல்வேலி நெல்லை மாவட்டம் அப்துல் அசீஸ் அப்படியா? நாங்க வந்து ஸ்ரீலங்கா ஓட்டமாவடி கேள்விப்பட்டீங்களா? ஓட்டமாவடி ஸ்ரீலங்காவில இருந்து நம்மளோட சேனல் வந்து ஒரு தாவா சேனல்.
நேரலை வந்து இன்ஷா Allah நாளைக்கு ஜும்மா நேரலை இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் பிரயோசனமா இருக்கும் இன்ஷா Allah. அதனை செஞ்சு கொடுங்க இன்ஷா Allah. Allah பரக்க செய்வான். அப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன் இந்த விஷயங்களை? சாவுல் ஹமீத் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து மலையாளத்துல கமெண்ட் பண்ணியிருக்கிறார். நமக்கு தெரியாது மலையாளம், Tamil அல்லது இங்கிலீஷ்ல இருந்தா வாசிப்போம். Please keep it up bye. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். Dhua க்கள்ல சேர்த்துக்கொள்ளுங்க இன்ஷா Allah. நானும் வந்து உங்களை எல்லாரையும் சேர்த்துக்கொள்றேன். ஜும்மா நேரம்ல எத்தனை மணி நேரம்? அப்துல் அசீஸ் பிரதர், நம்மளோட ஜும்மா வந்து இலங்கை நேரப்படி சரியாக, நீங்க இந்தியான்றதால பெருசா வந்து டைம் இதா இருக்காது. 12 மணி, அதாவது 12:05ல இருந்து இன்ஷா Allah ஸ்டார்ட் ஆகும். நம்மளோட இதுல லைவ்ல ஷெட்யூல் போட்டிருப்பேன், அதுல இன்ஷா Allah பாருங்க. தொடர்ந்து வந்து நம்மளோட ஜும்மா நேரலை வந்து நம்மளோட சேனல்ல சரியாக இப்ப வந்து நான் நினைக்கிறேன் இலங்கை பொறுத்தவரை மொஹர் டைம் வந்து மாறிட்டா, நான் மாத்திடுறேன். சரியா? டைம் வந்து என்னன்னு கேட்டா சரியா வந்து 11:55 அந்த டைமுக்கு தான் பாங்கு. அப்ப வந்து நம்ம அதுல வந்து ஒரு 10 நிமிஷம் தள்ளி நம்மளோட நேரலையை வச்சிருப்போம். அது ஷெட்யூல் முன்னுக்கே வந்து ஒரு நாள்ல அப்படியே போட்டிருப்போம். சரியா? அதனால நீங்க அந்த டைமை ஃபாலோ பண்ணி இன்ஷா Allah செய்யலாம். முகமது பிலால் வந்து இன்ஷா Allah ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலால் பிரதர், பிலால் பிரதர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்ப நீங்க அந்த அந்த டைமை பிடிச்சி பாங்கு 7:02க்கா 7:02க்குண்ணே ரைட். ஹைர் இன்ஷா Allah. நாம வந்து இந்த நேரலையே நிறைவு செய்யற நேரம் வந்துட்டு பாங்க 7:02க்கு. இப்போ வந்து இங்க ஸ்ரீலங்கா டைம் வந்து 6:55 ஆயிட்டு. அப்போ வந்து நீங்க ஜும்மா நேரலை வந்து சரியாக வார இன்ஷா Allah நாளைய ஜும்மா நேரலை வந்து 12:05க்கு வந்து செட் பண்ணியிருக்கிறோம் இன்ஷா Allah. எப்படியும் 12 மணிக்கெல்லாம் பெரும்பாலும் லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஜும்மா செய்யறது ஹத்தீப் வந்து மெம்பர்ல ஏறுற நேரம். வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அட்மிரிங் அட்வாக் அப்படின்னு ஒரு பேர்ல வந்திருக்குது. ஹைர், யாரா இருந்தாலும் சகோதரர் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளோட ஜும்மா நேரலை வந்து அந்த டைமுக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் இன்ஷா Allah. எல்லாரும் வந்து அதுல கலந்து கொள்ளுங்க. பெரும்பாலும் எல்லாரும் வீட்டு, அதாவது ஜும்மா போயிருப்பீங்க, வீட்டுல இருக்கிறார்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுங்க இன்ஷா Allah. தொடர்ந்தும் வந்து நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க இன்ஷா Allah. மீண்டும் ஒரு இன்ஷா Allah எப்ப தெரியல, மீண்டும் ஒரு நேரலையில சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இவர் வந்து என் பேர் ஞானமூர்த்தி அப்துல் ரஹ்மான். எனக்கு ஒரு ஞானமூர்த்தி ஐயா வந்து ஏதோ சொல்லியிருக்கிறார். என் பேர் ஞானமூர்த்தி அப்துல் ரஹ்மான், எனக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இன்ஷா Allah அவரோட பிரச்சனைகளை லேசாக்கி வைப்பானாக. முகமது ரஸான் வந்து கேட்டிருக்கிறார், எந்த இடம் வந்து? நான் வந்து ஸ்ரீலங்கா ஓட்டமாவடியிலிருந்து, எங்களோட சொந்த இடம் வந்து ட்ரிங்கோ டிஸ்ட்ரிக்ட். இப்ப நாங்கள் பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டமாவடியில இருக்கோம் இன்ஷா Allah. ஹைர், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா Allah நம்மளோட தொடர்பு கொள்ளணும்னா மேலுக்கு, அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் இருக்குது, சேனல்ல வாட்ஸ்அப் இருக்குது. அவங்களுடைய ஏதாவது கேள்விகளோ ஏதாவது பிரச்சனை இருந்தா கருத்துக்கள் இருந்தா நீங்க சொல்லலாம் இன்ஷா Allah. நம்ம மீண்டும் சந்திப்போம் இன்ஷா Allah. பாங்கு டைம் ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.